கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்மை ஒரு காரியத்திற்காக அழைப்பாரே என்றால் தனது அழைப்பினை பல விதங்களிலே கடவுள் உறுதி செய்கிறவராக இருக்கிறார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் எஸ்ராவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். நேபுகாத்நேசர் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலிலே வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பனிமூட்டுகளையும் கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான். அவைகளை பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் பொக்கிஷக்காரனாகிய மித்திரேதாத்தின் கையினால் எடுக்க செய்து யூதாவின் அதிபதியாகிய செஸ்பாத்சாரிடத்தில் எண்ணி கொடுத்தான். இங்கே தேவன் இவர்களை தெரிந்து கொண்டார், இவர்களை அனுப்புகிறார், இவர்களை பயன்படுத்துகிறார் என்பதை பல அடையாளங்கள் மூலமாக அவர்களுக்கு உறுதிப்படுத்தி வருகிறார். 6ஆம் வசனத்தில் இவர்கள் தேவாலயத்தை கட்ட செல்லும்போது அநேகர் மன உற்சாகமாய் தங்கள் காணிக்கைகளை கொடுத்ததின் மூலம் கர்த்தர் இந்த செயலிலே நான் உங்களோடு கூட துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதி செய்தார். இப்போ இரண்டாவது, நேபுகாத்நேசர் கிமு 586ஆம் ஆண்டு எருசலேமை முற்றிலுமாக பிடித்தபோது எருசலேமின் ஆலயத்தில் இருந்த பொக்கிஷங்கள் எல்லாவற்றையும் எடுத்து வந்து தன்னுடைய தெய்வர்களின் கோயிலிலே வைத்தான். ஆனால் கோரேஸ் ராஜா இஸ்ரவேல் மக்களை விடுவித்து தெய்வ ஆலயத்தை கட்டும்படியாக அவர்களை திருப்பி அனுப்பின போது நேபுகாத்நேசர் எதை கொள்ளையடித்தானோ அதை மீண்டும் இவர் திருப்பி கொடுக்கிறார். இது ஒரு ஆச்சரியமான ஒரு செயல். நீங்கள் போங்க, நீங்கள் போய் கோயிலை கட்டுங்க, உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு கோரேஸ் சொன்னதெல்லாம் கூட ஒரு இயற்கையாக நடந்ததுன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல மனசுனால அதை செஞ்சான். ஆனால் தன்னுடைய கடவுளுடைய ஆலயத்தில் திருடி வைக்கப்பட்டிருந்த, எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்த பொக்கிஷங்களை அவன் திரும்ப கொடுத்தானே என்றால் அவன் எந்த அளவுக்கு இந்த செயலிலே கர்த்தருடைய வழி நடத்துதலை கண்டிருப்பான் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஒரு காரியத்திலே வழி நடத்தும் போது கர்த்தர் நிச்சயமாகவே வாசல்களை திறக்கிறவராக இருக்கிறார். சில நேரங்களில் இஸ்ரவேல் மக்கள் யோசிச்சிருக்கலாம், 70 வருஷம் ஆச்சு, இனிமேல் எங்கே போய் தேவாலயம் கட்டப்பட போகுது, இனிமேல் எங்கே போய் எருசலேம் திரும்ப கட்டப்பட போகுது, நம்ம அப்படியே காலத்தை ஓட்டிடலாம் இங்கே என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் திடீர்னு கடவுள் கிரியை செய்கிறார், அவங்களை திரும்ப அனுப்புகிறார். திரும்ப அனுப்புகிறப்ப சரி நம்ம போய் தேவாலயத்தை கட்டலான்னு ஒரு எண்ணத்தோடு இவங்க கிளம்புறப்போ, நீ இழந்ததெல்லாம் நான் திரும்ப கொடுக்குறேன்ப்பா, உன்னுடைய தேவாலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட பொக்கிஷங்களை நான் உங்களுக்கு திரும்ப கொடுக்குறேன், மறுபடியும் கொண்டு போய் என்னுடைய தேவாலயத்தில் வைங்கன்னு சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். அநேக வேளைகளில் நம்ம கடவுளுடைய ஊழியத்தை செய்யும்போது நம்முடைய சொந்த மாம்சத்தில் நம்ம சில காரியங்களை செய்வோமே என்றால் அதில் கர்த்தருடைய அனுகிரகத்தை நம்மால் அனுபவிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்படியாக நம்மை ஏவி நம்மை வழி நடத்துவார் என்றால் அதில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்மால் பார்க்க முடியும். நாம் இழந்ததையும் திரும்ப கொடுக்க தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இஸ்ரவேல் மக்கள் பழங்காலத்தை நினைச்சு ஐயோ அன்னைக்கு போல இப்படி இல்லையே நினைச்சிருக்கலாம். ஆனால் தேவன் அவர்கள் எதை இழந்தார்களோ அதை திரும்ப கொடுத்து ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அவர்களுக்காக கட்டி எழுப்புகிறார். இப்போ இந்த எஸ்ராவை தேவன் அனுப்பிய போது, செருபாபேலை தேவன் அனுப்பிய போது, தேவன் அவர்களை வெறும் கையோடு அனுப்பவில்லை. நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி மக்கள் கூட்டத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு. மக்கள் கூட்டத்தை அவங்களுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அந்த வேலையை செய்வதற்கான, அது ஆரம்பிக்கிறதுக்கான பண வசதிகள் அவர் ஏற்படுத்தி கொடுத்தார், பொருளை கொடுத்தாரு. இப்போ அவங்க இழந்து போன கடவுளுடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் அவர் திரும்ப கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடவுளுக்காக ஏதாவது இழந்திருப்பீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாக அதை திரும்ப கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களை கடவுள் ஒரு காரியத்தை செய்யும்படியாக அழைத்தால் தயங்காதீங்க, தைரியமாக அதை போய் நீங்கள் செய்யுங்க. கடவுள் உங்களோடு கூட இருப்பார். அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய நல்ல மனிதர்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவார். அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வசதிகளை தேவன் செய்து தருவார். அதன் மூலமாக நாம் நினையாத பல அற்புதங்களை தேவன் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனவே அந்த கர்த்தரை நம்பி நாம் முன் செல்வோம். தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமேன்.